12ஆம் அத்தியாயம் தெய்வமாக்கலை. வனத்துக்கு நடுவுல தன்னுடைய வீட்டை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் ஆயனர். அந்த வீடு ரொம்ப அழகா இருக்கு. வெளி தாழ்வாரம், முன் வாசற்படி, இந்த ரெண்டையும் தாண்டி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா நாலு புறமும் அகன்ற கூடங்களும் நடுவில் விசாலமான முற்றமாக அமைந்த பெரிய மண்டபமும் காணப்பட்டன. முற்றத்துக்கு மேலே மண்டபம் எடுப்பாக தூக்கி கட்டப்பட்டிருந்தது. கூடங்களின் ஓரங்களில் சிற்ப வேலைப்பாடு அமைந்த தூண்கள் நின்றன. அவை மேல் மண்டபத்தை தாங்குவதற்காக நின்றதா அல்லது அலங்காரத்துக்காக நின்றதா என்று சொல்ல முடியாத அளவிற்கு அழகாக இருந்தது. நான்கு புறத்து சுவர்களிலும் விதவிதமான வர்ணங்களில் சித்திரங்கள் காணப்பட்டன. அந்த சித்திரங்களில் நடராஜ மூர்த்தியின் நாதாந்த நடனம், தாண்டவ நடனம், குஞ்சித நடனம், ஊர்த்தவ நடனம் ஆகிய தோற்றங்கள் அதிகமாக காணப்பட்டன. அதே மாதிரி ஒரு இளம் பெண்ணின் பல வகை அபிநய நடன தோற்றங்களும் அதிகமாக காணப்பட்டன. அதெல்லாம் தாண்டி முற்றத்துக்கு வந்தோம்னு சொன்னா அங்க என்னெல்லாம் இருந்துச்சுன்னு பாருங்க. பெரிய பெரிய கருங்கற்கள், உடைந்த கருங்கற்கள், அதே மாதிரி பாதி வேலை செஞ்ச கருங்கற்கள், இது எல்லாமே கிடந்துச்சு. அதே மாதிரி ஒரு பக்கத்து கூடத்தில் வேலை பூரணமாகி ஜீவ கலையுடன் விளங்கிய சிலைகள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. சித்திரங்களில் தோன்றிய அதே இளம் பெண்ணின் மோகன வடிவம்தான் இந்த சிலைகளிலும் விளங்கின. ஒவ்வொரு சிலையும் பரத சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கும் 108 அபிநய தோற்றங்களில் ஒன்றை குறிப்பிடுவதாக இருந்தது. ஆனா இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல யாராவது ஒருத்தர் அந்த வீட்டுக்கு உள்ள போனாங்கன்னா நம்ம சொன்ன எதையுமே அவங்க கவனிக்க மாட்டாங்களாம். ஏன்னா இந்த சிலைகளிலும் சித்திரங்களிலும் தோற்றமளித்த அந்த இளம் பெண் சுயமாகவே தோன்றி கால் சதங்கை கலீர் கலீர் என்று சப்திக்க நடனமாடிக் கொண்டிருந்தார். அவளுக்கு எதிரே சற்று தூரத்தில் ஆயன சிற்பியார் உட்கார்ந்து கண்கொட்டாத ஆர்வத்துடன் தன் மகளை பார்த்து கொண்டிருந்தார். பார்த்து கொண்டிருந்தவர் திடீரென்று நில்லம்மா சிவகாமி என்று சொல்ல அந்த பெண் அசையாமல் அவ்வாறே நின்றாள். ஆயனர் கையில் கல் உளியை எடுத்தார். அவர் அருகில் ஏற்கனவே ஏறக்குறைய வேலை பரிபூர்ணமான சிலை ஒன்று கிடந்தது. அதன் கண் புருவத்தின் அருகே ஆயனர் கல் உளியை வைத்து லேசாக தட்டினார். மறுபடியும் சிவகாமியை நிமிர்ந்து பார்த்து, சற்று இரு அம்மா என்று கூறி மேலும் அச்சிலையின் புருவங்களில் சிறிது வேலைப்பாடுகள் செய்தார். பிறகு, போதும் குழந்தாய், இங்கே வந்து உட்கார் என்றார். சிவகாமி ஆயனர் அருகில் வந்து உட்கார்ந்ததும் அவள் முகத்தில் முத்து முத்தாக துளிர்த்திருந்த வியர்வையை ஆயனர் தம் அங்கவஸ்திரத்தினால் துடைத்துவிட்டு, அம்மா சிவகாமி, பரத சாஸ்திரத்தை எழுதினாரே அந்த மகாமுனிவர் இப்போது இருந்திருந்தால் உன்னிடம் வந்து அபிநய கலையின் நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டியதாய் இருக்கும். கண் பார்வையிலும் புருவத்தின் நெரிப்பிலும் என்ன அற்புதமாய் நீ பாவங்களை கொண்டு வந்து விடுகிறாய். நடன கலைக்காகவே நீ பிறந்தவள் என்றார். போதும்பா போதும், எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல அப்படின்னு அலுப்பான குரலில் கூறுகிறாள் சிவகாமி. பிடிக்கவில்லையா? என்ன பிடிக்கவில்லை என்று ஆயனார் அவளை பார்த்து வியப்புடன் கேட்க, நான் பெண்ணாக பிறந்ததே பிடிக்கவில்லை என்றாள் சிவகாமி. என்னம்மா, நடன அரங்கேற்றம் பாதியில் நின்று விட்டதால் ஏதோ 3-4 நாட்கள் வெறுப்பாக இருந்தாய். சரி, என் பேரில் ஏதாவது கோபமா என்று கேட்டார். உங்கள் பேரில் எனக்கு என்னப்பா கோபம்? பரத சாஸ்திரத்தை எழுதினாரே அந்த முனிவரின் பேரில் தான் எனக்கு கோபம். எதற்காக இந்த கலையை கற்றுக்கொண்டோம் என்று இருக்கிறது என்று கூறி பெருமூச்சு விட்டாள் சிவகாமி. என்ன வார்த்தை சொன்னாயம்மா, பரத முனிவரின் பேரில் கோபமா? சிவகாமி, நடனக்கலையில் நீ அபூர்வமான தேர்ச்சி அடைந்திருக்கின்றாய். ஆனால் அந்த கலையின் பெருமையை நீ உணரவில்லை. நடனக்கலைதான் மற்ற எல்லா கலைகளுக்கும் அடிப்படை. சிவகாமி, அதனாலேதான் இதை தெய்வமாக்கலை என்றும் பிரம்மதேவர் பரத முனிவருக்கு அருளிய நாட்டிய வேதம் என்றும் சொல்கின்றார்கள். இந்த நடனக்கலையில் இருந்துதான் சித்திரக்கலை உண்டாயிற்று. அதிலிருந்து சிற்பக்கலை வளர்ந்தது. இசைக்கலைக்கும் நடனக்கலைதான் ஆதாரம். பரத சாஸ்திரம் அறியாதவர்கள் சங்கீதத்தின் ஜீவ தத்துவத்தை அறிய முடியாது. அம்மா, அன்றைக்கு ருத்ராச்சாரியாரே இதை ஒப்புக்கொண்டு விட்டார். யார் ருத்ராச்சாரியார்? சக்கரவர்த்திக்கு பக்கத்தில் பெரிய வெள்ளை தாடியோடு உட்கார்ந்திருந்தாரே அவரா? ஆம், அவர்தான் நமது மகேந்திர சக்கரவர்த்தியின் சங்கீத ஆசிரியர். சங்கீதத்தை பற்றி சாஸ்திரம் எழுதியிருக்கிறார். இப்போது கிழவருக்கு வயது அதிகமாகிவிட்டது. இருந்தாலும் தடியை ஊன்றிக் கொண்டு உன்னுடைய அரங்கேற்றத்திற்கு வந்திருந்தார். உன்னுடைய ஆட்டத்தை பார்த்து பிரமித்து போய்விட்டார் அம்மா. சபை கலைந்த உடனே அவர் என்னை கூப்பிட்டு, உன் மகள் நன்றாக இருக்க வேண்டும். அவள்தான் இன்று என் குருட்டு கண்களை திறந்து ஒரு முக்கியமான உண்மையை உணரச் செய்தாள். நான் சங்கீத சாஸ்திரம் எழுதியிருக்கிறேனே, அதெல்லாம் சுத்த தவறு. பரத சாஸ்திரம் பயிலாமல் நான் சங்கீதத்தை பற்றி எழுதியதே பெரும் பிசகு என்று சொன்னார். ருத்ராச்சாரியாரே இவ்வாறு சொல்லியிருக்கிறார் என்றால், அப்பா, யார் என்ன சொன்னால் என்ன? எனக்கு என்னமோ ஒன்றும் பிடிக்கவில்லை. பரதம், சங்கீதம், சிற்பம், சித்திரம் இவற்றினால் எல்லாம் உண்மையில் என்ன பிரயோஜனம்? சிவகாமி, நீதானா கேட்கிறாய் கலைகளினால் என்ன பிரயோஜனம் என்று? மகளே, நான் கேட்பதற்கு விடை சொல். வசந்த காலத்தில் மரங்களும் செடிகளும் பூத்து குலுங்குவதினால் என்ன பிரயோஜனம்? பௌர்ணமி இரவில் பூர்ணச்சந்திரன் பால் நிலவை பொழிகிறதே, அதனால் என்ன உபயோகம்? மயில் ஆடுவதனாலும் குயில் பாடுவதனாலும் யாது பயன்? கலைகளின் பயனும் அது போன்றதே. கலைகளை பயில்வதிலேயே ஆனந்தம் இருக்கிறது. அந்த ஆனந்தத்தை நீ அனுபவித்தது இல்லையா? இன்றைக்கு ஏன் இப்படி பேசுகிறாய் அம்மா? ஆயனரின் இந்த விளக்கங்களுக்கெல்லாம் சிவகாமி பதிலேதும் சொல்லாமல் எங்கேயோ பார்த்த வண்ணம் இருந்தாள். அவளுடைய கரிய கண்களில் முத்து போல் இரு கண்ணீர் துளிகள் துளிர்த்து நின்றன. இந்த கண்ணீரை பார்த்தவுடன் ஆயனர் திடுக்கிட்டார். சற்று நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். பிறகு சிவகாமியின் கூந்தலை அருமையுடன் தடவி கொடுத்த வண்ணம் கூறினார். அம்மாடி, நீ ஏன் அழுறன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் தான் உன்னைய சின்ன பொண்ணாவே பார்த்துட்டு இருக்கிறேன். உனக்கும் கல்யாண வயசு வந்தாச்சு. உன் கூட சேர்ந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணம் கூட ஆயாச்சு. உங்க அம்மா இருந்திருந்தானா இத்தனை நாளைக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு என் பிராணனை வாங்கி இருப்பா. அந்த கடமையை நான் இன்னும் மறக்கலம்மா, கண்டிப்பா செஞ்சிருவேன். பரத சாஸ்திரத்துல 108 அபிநயம் இருக்கு. இதுல 48 அபிநயங்களை நான் சிலையா செஞ்சுட்டேன். இன்னொரு 60 சிலை தான். அதையும் செஞ்சு முடிச்சிட்டு உனக்கு நல்லபடியா ஒரு மணாளனை தேடி உனக்கு கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருவேம்மா அப்படின்னு அவர் பொண்ணை பார்த்து சொல்றாரு. இத சொன்ன உடனே சிவகாமி என்ன பண்றா, தன்னோட கண்களை துடைத்து கொண்டு அப்பாவை நிமிர்ந்து பாக்குறா. இந்த கல்யாண பேச்சை எடுக்க வேண்டாம்னு நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்ப்பா. எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். உங்களை தனியா விட்டுட்டு நான் போக மாட்டேன். அத்தகைய கிராதகி அல்ல நான் என்றார். உண்மையை சொல்ல போனா சிவகாமியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல ஆயனருக்கு பெரிய விருப்பம் எல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா அம்மாவுக்கு அம்மாவா இருந்து அந்த குழந்தைய வளர்த்திருக்கிறாரு இல்லையா? அப்போ அவருக்கு அந்த பிள்ளைய பிரிஞ்சு தன்னால இருக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு உள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனாலும் சரி, எப்படினாலும் பொண்ணா பிறந்தாச்சு, அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு நினைச்சு சில நேரங்கள்ல அவகிட்ட பேசுறது உண்டு. அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்துல எல்லாம் சிவகாமி, இல்லப்பா நீங்க கல்யாணத்தை பத்தி பேசாதீங்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும் பொழுது அவருக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதே சமயம் அவருக்கு அது ஒரு ஆறுதலையும் கொடுக்கும். அதே மாதிரி இன்னைக்கும் சிவகாமி சொன்னதுல அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம்தான். ஆனாலும் அவரே சொல்றாரு, அது எப்படி சிவகாமி, உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்காமலே நான் வீட்டுல வச்சிட்டு இருக்க முடியுமா? உலகம் இதை ஒப்புக்கொள்ளுமா? உனக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். ஆனா இந்த யுத்தம் ஒன்று வந்து தொலைந்திருக்கிறது, இதனால நமது குமார சக்கரவர்த்தியின் திருமணம் கூட தடைப்படும் போல் இருக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. உடனே சிவகாமியின் முகத்துல ஒரு சின்ன மாறுதல் ஏற்படுது. உடனே அவ கேட்கா, என்னப்பா சொல்றீங்க, யாருக்கு திருமணம், குமார சக்கரவர்த்திக்கா அப்படின்னு கேக்குறா. ஆமாம்மா, மாமல்லருக்கு இந்த ஆண்டில் திருமணம் நடத்த வேண்டும் என்று மகாராணிக்கு மிகவும் ஆசையா. ஆனா யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லி சக்கரவர்த்தி சொல்லிட்டாராம். இதனால் புவனமாதேவிக்கு மிகுந்த வருத்தம் என்று கேள்வி. சிவகாமி குரோதம் ததும்பிய குரலில், அப்பா யார் வேணுமானாலும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம், ஆனா நான் கல்யாணம் பண்ணல, அவ்வளவுதான். ஆயனர் மீண்டும் சொல்றார், அது எப்படி முடியும் சிவகாமி? சைவ குலத்து பெண்ணை மணம் செய்து கொடுக்காமல் எப்படி வைத்திருக்கலாம்? 4 பேர் கேட்டா நான் என்ன சொல்றது அப்படின்னு சொல்றார். அப்பா நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் புத்த மதத்தை சேர்ந்த பிக்ஷினியாகி விடுகின்றேன். அப்போது உங்களை ஒருவரும் ஒன்றும் கேட்க மாட்டார்கள் அல்லவா அப்படின்னு சொல்றார். இவர்கள் இவ்விதம் சொல்லி வாய் மூடிய சமயத்தில் வாசல் புறத்தில் புத்தம் சரணம் கச்சாமி என்ற குரல் கேட்டது.
இருவரும் திரும்பி பார்த்தார்கள். வாசற்படிக்கு அருகில் நாகநந்தி அடிகளும் அவருக்கு பின்னால் வியப்புடன் உள்ளே எட்டி பார்த்து கொண்டு பரஞ்சோதியும் நின்று கொண்டிருந்தார்கள்.